வெஜிடபிள் பிரியாணி ஒரு டைம் இது போல் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே டைம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன் வாசனையோட அருமையாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நம்ம பிரியாணி பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து அரை கிலோ அரிசி தான் செய்கிறேன். இதில் ஒரு நாலு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், கொஞ்சம் பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆனதும் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு நாலு பச்சை மிளகா ரெண்டா கீரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கணும். இந்த டைமில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு தயிர் நல்லா கரைஞ்சி வதங்கணும். அந்த அளவுக்கு வதங்கினதும் நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கேரட்டு, நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பீன்ஸு, அப்புறம் கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு தண்ணி பிழிஞ்சு எடுத்து வச்சிருந்தேன். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி கிளறிக்கோங்க. இப்போ இந்த கேரட் பீன்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் வெந்து வரணும். அதனால அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த கப்பால் நான் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அரை கிலோ அளவுக்கு அரிசி அது. நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம குக்கரில் செய்கிறதா இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை கணக்குக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால பார்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா அந்த மாதிரி மலை மலன்னு கொதி வரணும். கொதி வந்ததும் நம்ம ஊற வச்சிருக்க இந்த அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அரிசியும் தண்ணிக்கும் லெவலாக அந்த அளவுக்கு வரணும். ஃபுல் ஃப்ளேம் வச்சு தான் வேக விடணும். இந்த அளவுக்கு நல்லா வந்ததும் நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம பிரியாணி இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராக நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி சூப்பராக அரிசி பொல பொலன்னு உதிரி உதிரியாக நல்லா கிடச்சிரும். இப்போ வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ப்ரெட்டு கூட கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த இது சேர்க்கறதுனால நல்லா இடையில இடையில சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. பிரெட் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ நல்லா கிளறி சுட சுட இந்த மழைக்கு அதுக்கும் இந்த வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போகிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், நன்றி, வணக்கம்.